அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தர்மம் செய்பவருக்கு அல்லாஹு கொடுக்கும் பதினெட்டு விதமான சிறப்புகள் பார்த்து வருகிறோம். அவருக்கு பதினொன்னாவது, அவருக்கு நரகிலிருந்து விடுதலை கிடைக்கிறது. ஆதாரம் நூல் சஹி முஸ்லிம் ஹதீஸ் எண் ஆயிரத்தி பதினாறில் பதிவாகியுள்ளது. பனிரெண்டு, ஒரே விதமாக ஒரே விதமாக இருக்கும் பொருட்களிலிருந்து இரண்டு பொருளை எகா இரண்டு ஆடை தர்மம் செய்தால் அவர் சொர்க்கத்தில் விசேஷம் பள்ளிவாயில் வழியாக உள்ளே செல்வார். ஆதாரம் நூல் சஹீஹ் புகாரி ஹதீஸ் எண் ஆயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி ஏழில் பதிவாகியுள்ளது. பதிமூன்று, அவருக்கு மகத்தான நன்மை கொடுக்கப்படும். ஆதாரம் சூரத்துல் ஹதீஸ் வசனம் எண் ஏழு. பதினாலு, அந்த நன்மைகளும் பல மடங்குகளாக தரப்படும். சூரத்துல் பகரா வசனம் எண் இருநூத்தி நாற்பத்தி ஐந்து. பதினைந்து, அவர் தர்மமாக எவ்வளவு அதிகம் கொடுத்தாலும் அவை அனைத்தும் அழிந்து விடாமல் அல்லாஹ்விடத்தில் அவருக்காக மறுமையின் சேமிப்பாக இருக்கும். ஆதாரம் நூல் சஹி முஸ்லிம் ஹதீஸ் எண் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஒன்பது. பதினாறு, உண்ணும் உணவையே தர்மமாக கொடுத்தால் உள்ளத்தில் இலகுவான குணம் ஏற்படும். ஆதாரம் நூல் முஸ்னத் அகமது ஹதீஸ் எண் ஏழாயிரத்தி ஐநூத்தி எழுவத்தி ஆறில் பதிவாகியுள்ளது. பதினேழாவது, தர்மம் செய்வது இரையச்சமுடையவர்களின் குணங்களில் ஒன்றாகும். ஆதாரம் சூரத்துல் பகரா வசனம் மூணில். பதினெட்டு, அவர் கொடுக்கும் தர்மத்தை பொறுத்து அல்லாஹுவும் அவர் செல்வத்தில் வளத்தை கொடுப்பான். ஆதாரம் நூல் சஹி முஸ்லிம் ஹதீஸ் எண் ஆயிரத்தி இருபத்தி ஒன்பதில் பதிவாகியுள்ளது. அல்லாஹு தாலா நமக்கும் இந்த பதினெட்டு சிறப்புகளை அடையச் செய்வானாக என்று துவா செய்த வண்ணமாக அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.